அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சி தமிழ் நிலவன். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். இப்போது திருக்குறள் சொல்ல வந்துள்ளேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயன்கொள் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்யிர் ஒழுக நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறி குணமிலவே ஊனத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். வான் என்று உலகம் வழங்கி உயர்த்தலால் தான் அமிர்தம் என்றுணர் பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. தின்னின்று பொறுப்பின் துணிநீர் விண்ணுலகத்து உண்டின்று உடட்டும் பசி. ஏரின் உழா உழவர் பயிலென்னும் வாரி வழங்குன்றிக்கால் கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவிடின் நன்னால் மற்றாங்கே பசும்பொன் தலைகாண்பு அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழி தானல்கா தாகிவிடின். சிறப்போடு பூசனை சொல்லாது வானம் வரக்குமேல் வானமுக்கும் ஈண்டு. தானம் தவறனும் தங்கா விண்ணுலகம் வானம் வழங்காதெனின். நீரின்றி அமையாது உள எனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்குறின் வயத்திறந்தாரை எண்ணிக் கொன்றற்று. ஈருமை வகை தெரிந்து ஈண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. உரனென்னும் தொட்டியான் உரையினும் காப்பான் மரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் அகல் விசும்பில் ஆர்வமான் இந்திரனை சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கொளா தார். சுவை ஒளி உருவசை நாற்ற பயனை ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கடமையையும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலாம். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. இனிய உளவாக எண்ணாத குறள் கண்டிருப்ப காயெல்லாம் தற்று. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. தீயவை தீய பயத்தால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. யாகாவாராயினும் ஆகாக்கால் காவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்கப்பட்டு. இன்னார் செய்காரை வெறுத்தல் அவர் நாண நன்மையும் செய்து விடல். நன்றியை மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜோலி நெஸ்டர். நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். நான் திருக்குறள் கூற வந்திருக்கிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. நீரின்றி அமையாது உலகெனும் சாரார் வானின்றி அமையா இது ஒழுக்கு.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே.
சேகரியர் சேய்ப்பார் செல்வர் சிறியர் சேகரியர் சேகலாத்தார். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி. கணமேயும் காத்தல் அரிது. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினுங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறம் அகுல நிரப் பிற. எப்பொருள் யார்யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடையர் ஏனும் இலர். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணென்ப என எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்ற யாவை. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. யாக வரையினும் நாகக்க காவக்கா சோகாப்ப சொல்லிழிக்கப்பட்டு. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர்நாண நன்னயஞ் செய்து விடல். நன்னயஞ் செய்து விடல். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரியது. தீயினால் சுட்டப்புண் உள்ளேறும் ஆறாது நாவினால் சுட்ட வடு. அடுத்து திருக்குறள் சொல்லிட்டேன்.
இனிய காலை வணக்கம். என் பெயர் சாயஸ்ரீ. திருக்குறள்: அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை.
தினைத்தொழில் நன்றி செய்யினும் துணை துணையாய்க் கொள்வர் பயன் தெரிவார். குழல் இனிது யாழினிது என்பதும் மக்கள் மழலைச்சொல் கேளாதவர். அன்பிலார் எல்லாம் தமக்குரியா அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலினும் பெரிது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. உதவி உதவி வரைதான் உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. எழுமை எழு பிறப்பு உழுவர் தம்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். தீயினால் சுட்ட புண் உள்ளார் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தீபனாஸ்ரீ. நான் இப்பொழுது திருக்குறள் சொல்லப் போகிறேன். திருக்குறள்: அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனில். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தவர்க்கு யாண்டும் இடும்பை இல. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக நெறிநின்றார் நீடு வாழ்வார். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாய நட்பு. செய்யாத உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. ஈன்ற பொழுதினும் பெருந்துவக்கம் தன் மகனைச் சான்றோரெனக் கேட்ட தாய். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கேட்டதும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பா கிருத்திகா. நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். திருக்குறள்: பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலினும் பெரிது. அகர முதல எழுத்து எல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தோழார் எனின். மலரிசை ஏறினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை நினடி சேர்ந்தார்க்கு யாண்டும் விடுப்ப இல. இருசேர் இருவினையும் சேர இறைவன் பொருசேர் புகழ் புரிந்தார் மாட்டு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. தீயினாற் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடு. உதவி வரைதான் உதவி உதவி செய்யப்பட்டால் சால்பின் வரைத்து. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒழுக்கம் விழுக்கம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். செய்யாத செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் வாட்டல் அரிது. நன்றி.